உண்மையாக சொல்லப்போனால் கானா பிரபலமாகிறதுக்கு காரணமாக இருந்த மியூசிக் டைரக்டர்ஸில் கடல் புறா பண்ணார் பாபு கணேஷ்.
பாபு கணேஷ்.
கடல் புறாவில் அவர் முதல்ல பண்ணார்.
கடலுக்குள்ள மீனம் கடல்.
ஆமாம், அதுக்கு அதே வரிசையில் பார்க்கும்போது ஆதித்யன் அவர்கள், இந்த கிரேட்டு நம்ம கார்த்திக் சார் கூட்டி வந்துட்டு அவரை பாட வச்சார். வெத்தலை போட்ட ஷோக்கில் பயங்கர ஹிட்டு. அது எந்த அளவுக்கு ஹிட்டுன்னா நம்ம நம்ம பட்டி பட்டி தொட்டி அமரன் படத்தில் பட்டி தொட்டி எல்லாம் கலக்கிய பாட்டு.
அமரன் அமரன் திரை. ஆ
அதே வரிசையில் நெக்ஸ்ட்டு நம்ம தலைவாசலில் பாலபாரதி அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயே டிப்பிக்கலான ஃபேமஸ் வாய்ஸஸ் அப்படின்னு சொன்னால் சபேஷ் அவர் சபேஷ் அவர்கள் டிஃப்ரெண்ட்டாக பாடிய பாடல்களில் அண்ணா நகர் ஆண்டாள், அது ஒன்று, குன்றத்தில் கோயில் கட்டி, அது வந்து மிகப்பெரிய ஹிட்டு.
சபேஷன். அண்ணா நகரண்ட.
இந்த வரிசையில் நிறைய இருக்குது.
ஆமாம்,
ஊற்றுக்குன்னு கடிச்சிக்கலாம், அதே மாதிரி கவலைப்படாத தேவாண்ண வாய்ஸில் அது ஒரு அந்த படத்துலேயே ஒரு ஸ்பெஷல் சாங்கை ஆட்டோக்காரர் பாடுறதா ஒரு சாங்கை அது எவ்வளோ பிரபலமாச்சு.
கவலைப்படாத சார்.
அதுக்கு காரணம் சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த வாய்ஸ் தான், தேவானா அவர்களுடைய குரல். இப்போது நீங்கள் பாடின சலோமியாலேயே பார்த்தீங்கன்னா தேவான அல்ஃபோன்ஸு அந்த அந்த வார்த்தையை ரொம்ப எக்ஸ சில்ஃபான்ஸு அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக பாடிருப்பார்.
ஆமாம், சில்பான்ஸ்
அதனாலவே அந்த பாட்டில் அந்த இடம் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்.
அந்த பாடல் மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டக்கூடிய இடம் அது.